சொட்டு நேலண்டோய் ரீகல் சொட்டு நேலண்டோய் என்ன வெண்மையோ ஆஹா என்ன வெண்மையோ ஆ இவர் சட்ட என் சட்ட இவ்வளவு விழுப்பா அத சட்ட ஓனர்ட்ட கேளு இந்த ஆம்பளைய பாரு ஆசையே அல்லை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஏய் ஹாய் என் அம்பி, கையில வயர் போய் கூடவே துணிப்பை பணம் வந்தா போதுமே

உங்களுக்கு வீடு சட்டம் போது தெரியுமா ஏன்டா சொல்ல மாட்டீங்க மாட்டேங்கிறவனுக்கு வீடு சொந்தா ஹோட்டல் சொந்தா படம் பாக்கிறவனுக்கு தியேட்டர் சொந்த இன்னும் நடக்கிறவனுக்கு தான் ரோடே சொந்தம் கோவிந்தா கோயம்புத்தூர்ல இருந்து பாடகை என்னடா ஆச்சு வந்துகிட்டே இருக்கா எப்போ கச்சேரி முடிச்சபடுறா என்ன டென்ஷன் ஆகுறே நைட் 9 மணிக்கு தான் கச்சேரி காவல மோதボス கள்ள ஏத்தியனப்புறே நைட் பஸ் என் அடிச்சு சத்தியம் இந்த உரகத்திலே நீதி நேர்மை அன்பு பாசம் கடமை கண்ணிய கட்டுப்பாடு ஒழுக்கம் சொன்ன சொلت ரெண்டே ரெண்டு பேர் ஒன்னு சங்கர் இன்னொன்னு கோவிந்த் ஆமா பத்தி இன்னைக்கு நாட்டுக்கே தெரிய போது பார் வேஸ்ட் பண்ணாத சீக்கிரமா புறப்படு அடுத்த நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் அந்த பொம்பளைய

ஜோடியா வராங்களே சந்தியா வருவா நீங்க சந்தியா இல்லப்பா நான் தனியெல்லாம் வருவாங்க நிறுத்திட்டப்பா நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சிட்டாங்களா எங்க போய் தொலைஞ்சா இந்த சந்தியா சந்தியா

இதான் உங்களுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பெரிய பாடகையா இருந்துகிட்டு எவ்வளவு அடக்க பாரு ஷை டைப் இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு பாடம் இல்ல தெரியாதுன்னு சொல்லுவீங்க நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா இந்த நேரத்துல என்ன விளையாட்டு வாங்க போலாம் டேய் எனக்கு என்னமோ அந்த பொண்ண பார்த்தா பாடற பொண்ண மாதிரி தெரியல உனக்கு எது எடுத்தாலும் சந்தேகம் தான்டா இப்பதான் நான் உங்க குரலை கேட்டேன் குரலை கேட்டாலே தெரியல ஒரு பி சுசிலாவும் லதா மங்கேஷ்கரும் சேர்ந்த இனிமே ஒரு ஜானகியும் ஆஷா பான்ஸ்லையும் சேர்ந்த ஈர்ப்பு ஒரு சித்ராவும் வாணிஜியாரும் சேர்ந்த தெளிவு மொத்தத்துல அவங்க ஒரு சகரகலா சங்கீத குயில்ரா நீ வேணா பாரு மேடையில ஐயோ நான் சொல்றத கேளுங்க நாங்க கேட்க கூடாது கேட்கறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க கிளம்பு பாக்கலாம் வாங்க போலாம் வாங்க என்னங்க இருக்கீங்க என்ன உங்களுக்கு நம்பிக்கை இல்ல அப்புறம் பாடுறதுக்கு இப்ப கச்சேரி எப்படி கதை போகுது பாரு

இவ்வளவு நேரம் செல்வி சத்யாவின் இசை தேர் கல்ல கிழமை கம்நாட்டி உங்கள் காதுகளை வந்து அடைந்திருக்கும் இப்போது நம் கோவை குயில் அழகிய தமிழில் அமுதம் வழங்குவார்கள் என்னமா இது உன்ன பாட்டு பாட சொன்னா ஏதோ இங்கிலீஷ்ல கண்ணா பின்னா உலரியே நான் ஏதோ எஸ்எஸ்எல்சி படிச்ச கிராஜுவேட்டிங்கிறதுனால எனக்கு மட்டும் புரிஞ்சுது மத்த உங்களுக்கு புரிய தமிழ்ல பாடு இப்போது தமிழில் பாடுவார்கள் நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறிவா மல்லா பூ கொண்டு வா நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறிவா மல்லிகை பூ கொண்டு வா குறும்பு அடுத்ததாக சென்னை விஸ்வநாதன் இசை முழக்கம் ஆரம்பமா போகிறது நீ என்னடா முழங்கிறது இப்ப நாங்க உன் முழக்கலாம் பாரு

ஒரு பி சுஷிலும் லத்தா மங்கேஷ்கர் சேர்ந்த ஒரு இனிமை ஜானகியும் சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா அப்புறம் என்னடா சொன்ன சகலகலா சங்கீத குயிலா இதெல்லாம் அப்புறம்

புருஷா பொண்டாட்டின்னா இந்த பொண்ணு கழுத்தில் தாலி இருக்கான்னா ஆ கழுத்தில் தாலி இல்லாட்டி என்ன கையில மோதிரம் இருக்கே யூ மீன் எஸ் இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இவங்க கையில் மோதிரம் இல்லையே இருக்கே எங்க அடல் கடையில் அடா பாவி அதான் சார் உங்களுக்குள்ள பிரச்சனையே ஏய் என்னடா இது புருஷன் பொண்டாட்டி மாட்டி விடுவேன் டேய் சும்மாரா தரும் எல்லாம் எப்பயாவது ஒரு தடவை வாங்கணும் அடி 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 வாங்கினோம்னா

எப்படி தப்பிக்கலாம் ஏய் ரொம்ப பனி பெய்யுது இல்ல எனது ஐ இந்த ஆம்பளை கோவத்தை பாரேன் ஹேய் ஏய் பக்கத்து சந்தில ஒரு பொந்தில் தான் என் வீடு இருக்குது என்னங்க அடிக்கடி வரணும்னு உம் அடிச்சப்பா அச்சே ஆப்பா நிமிட்றா ஏய் என்னடா இப்படி அம்புன்னு தனியா விட்டுட்டு போற இப்பயே கண்டுக்கறது தான் நாளைய பாரதத்துக்கு நல்லது இத்தோடு இந்த நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன அப்ப நான் வட்டுமா வட்டுமா அய்யே இந்த ஆம்பளை

எனக்கு போச்சு டேய் அதுக்கு ஐநூறு ரூபாய் அளவுக்கு நம்ம பொருளாதார நிலைமை இல்லடா இப்ப என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது ஏன் ஒழுங்கா ஒத்திய பாத்துக்கோ அப்புறம் ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்து திருதரும் முடிக்காது அதான் கருப்பு வழியா ஏதோ இருக்கா அமைக்கு வாசிட்டா தைரியமா வாசிடா ஏதாவது சந்தேகம் இருந்தா கூச்சப்படாம என்கிட்ட கேளு என்ன இவன் தேரமாட்டான் ஐ எம் சாரி இப்படியே வாசினா ரெக்கார்டிங் தேட்டர் வாசல்லே வெளியேருவான்

சரி சரி சீக்கிரம் கிளம்பு எங்களுக்கு ஆயிரத்தி ஏழு வேலை இருக்கு அது என்ன ஆயிரத்தி ஏழு வேலை மொத்தம் ஆயிரத்தி எட்டு வேலை இருந்தது ஒன்னு அனுப்புற ஒரு வேலை முடிஞ்சது மீதி ஆயிரத்தி ஏழு வேலை விசுவா விசுவா என்னடா இது எல்லா கொடியும் இருந்துச்சு சமாதான கொடி இல்ல இல்ல அதான் என் பங்குக்கு சமாதான கொடி இந்த மாதிரி வெள்ளை கலர் கொடிய நான் பார்த்ததே இல்லையே புதுசா ஆரம்பிச்சிருப்பான் இல்ல எவங்களும் என் கோவணத்தை எடுத்தது சந்தேகப்பட்டேன் இத பார்த்தா கொடி மாதிரி இல்லையா என்னடாது அந்த கட்சி கூட எந்த கம்பத்தில் கட்டுற இந்த கட்சி கூட அந்த கம்பத்துல கட்டுற கட்சிக்காரங்க பார்த்தா சொல்ல போறாங்கடா ஆமா சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில இருந்தவன் இந்த வாரம் இந்த கட்சியில இருக்கேன்

இப்ப சொல்ல போறது ரகசியம் இந்த கம்பெனி மேனேஜருக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்குமா கிரிக்கெட் விளையாடுறவங்க கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்சவங்கனாதான் பேசவே செய்வாராம் மத்த பசங்களுக்கு எல்லாம் சிறுபடியா பியூன் சொன்னா இங்க வேலை பாக்குறவங்க எல்லாருமே கிரிக்கெட் பேசா மேனேஜர் ஐஸ் வைக்கத்தான் கையில பாலோட வந்தேன் நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவரு பாத்தாரு உடனே வேலைக்கு சேர்த்துக்குவாரு எல்லாம் பொய் சும்மா நான் விட்ட மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது கிரிக்கெட்னு பேரே சொன்னாலே செந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு இந்த உலகத்துலயே அவருக்கு எதிரின்னு ஒன்னு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான் போல் ஆர் போல் லீதா போல் பாய்க்கு பவுட்ரி

சிச்சுவேஷன் என்ன சார் சொல்லுங்க சொல்ற கதாநாயக்க கதாநாயகிய காதலிக்கிறான் இது புதுசு ஆனா கதாநாயகி கதாநாயகனோட அப்பாவை காதலிக்கிறான் அதை விட புதுசு வா ஆனா இது கதாநாயக் தன் காதலை வெளிப்படுத்தணும்னு வரான்

சார் ஏதாவது புதுமை இருந்தா தான் ஏதாவது புதுமை பண்ண முடியும் ஆடியன்ஸ் புதுமையத்தான் சார் விரும்புறோம் புதுமை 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 சிக்ஸ் எயிட் பழைய பக்தி பாட்டு சார் தானே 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 காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகன் ஆட்டத்திலே பழைய பக்தி பாட்டு இத போய் ஓகே பண்ணிக்கலாம் சார் நீட்டி ஓகே தியேட்டர்ல பழைய படத்தை விட்டா பண்ணி கதை பண்ற வணக்கம் எவ்வளவு மேல் இந்த படத்தோட டைரக்டர் குண்டு வெங்கடாச்சல சொல்றேன் என்னப்பா கோவிந்தே எப்படி இருக்க என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கு என்னாச்சு ஒன்னும் இல்ல வர வரை எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு சோகம் எனக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாது மீல்ஸ் அட்லீஸ்ட் இட்லி ஒரு சிங்கிள் டி நோ சான்ஸ் கேள்வி கேட்கறீங்க என் வாழ்க்கை இதுல ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும் அத கேட்க நீ யாரா ஒரு சிங்கிள் டீ வாங்கி வக்க இல்ல நீ எல்லாம் கொடுக்கல நீங்க என் வாழ்க்கையில அனாவசியமா குறிக்கிடாத சொல்லிட்டேன் என்ன கோவிந்து ஒரு மாதிரியா இருக்க வர வர வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு ஏன் சோகமா கேக்க இருக்கு கேட்க மாட்டேன் வாழ்க்கை இருக்கும் இல்லாம இருக்கும் அத பத்தி எனக்கு என்னடா அனாவசியமா என் வாழ்க்கையில் குறிக்கிறாரா சொல்லிட்டேன்